Welcome to I P S finance show. இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலுல முடிஞ்சிருக்கு. நிஃப்டி இருநூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ வணக்கம் வெங்கடேஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். மார்க்கெட் தான் சார் அப்படியே இருக்கு, ஒரே தொடர்ந்து மோசமா, அந்த மோசமா அப்படியே இருக்கு சார்.
அப்படியே இருந்தா பரவாயில்லையே, மோசமா இல்ல போயிட்டு இருக்குது. ஆமா ஆமா. பட் மோசமா நல்லதாங்கிறது நம்ம ஏற்கனவே பங்குகளை வாங்கி வைத்திருக்கிறோமா அல்லது இன்னுமே வாங்குறதுக்கு தயாரா பணத்தை வச்சிருக்கோமாங்கிறத பொறுத்து தான் இது மோசமா நல்லதாங்கிறது.
ஆமா ஆமா. ம்
எனவே நம்ம பார்க்கலாம்.
Okay sir. Sir, சந்தையினுடைய கணிப்பு வழக்கம் போல இனிமேல் எப்படி இருக்கும், இல்ல இன்னைக்கியோடைய மார்க்கெட்டினுடைய ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதா, எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
சி மார்க்கெட் வந்து இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. இந்த வாரம் இந்த வார கடைசியில இதுவும் இந்த மாசமும் தொடர்ந்து வீக்கா முடிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் இந்திய பங்குச்சந்தை தொடர்ந்து வீழ்ச்சியில் முடிவடைந்திருக்கிறது மாதாந்திர அடிப்படையில பார்க்கும் பொழுது.
ம்
அப்படின்னா இது வந்து கடந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள். இந்த முப்பது ஆண்டுகள்ல இதுக்கு முன்பு ஒரு முறை எட்டு மாதம் தொடர்ந்து பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு செப்டம்பர் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏப்ரல் வரைக்கும் எட்டு மாதங்கள். அதற்கடுத்து ஐந்து மாதங்கள்ங்கிறது வந்து ஜூலை தொண்ணூத்தி ஆறுல இருந்து நவம்பர் தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடந்திருக்கு தான். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து ஐந்து மாதங்கள்ங்கிறது எங்கேயுமே இல்லை. நான்கு மாதங்கள் இருந்திருக்கு. அக்டோபர் தொண்ணூறுல இருந்து ஜனவரி தொண்ணூத்தி ஒண்ணு, மே எண்பத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆகஸ்ட் தொண்ணூத்தி எட்டு, அதே மாதிரி ஜூன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஒண்ணு, நான்கு மாதங்கள் தொடர்ந்து வீழ்ச்சியில் முடிவடைந்திருக்கு. ஐந்து மாதங்கள் வந்து இதுவரை ரெண்டு முறை தான் நடந்திருக்கு. இப்ப நடப்பு மாதத்துல இந்த இருபத்தி எட்டாம் தேதியும் வந்து வீழ்ச்சியில் முடிவடைந்தால் ஐந்து மாதங்கள் தொடர்ந்து முடிவடைந்ததுங்கிறது இந்த முப்பது ஆண்டுகள்ல மூன்றாவது முறை. இந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சிங்கிறது வந்து அந்த மாதாந்திர அடிப்படையில முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி அன்று அமெரிக்க பங்குச்சந்தை ஒரு வீழ்ச்சி, கடும் வீழ்ச்சியை சந்தித்தது. டோஜோன்ஸ் குறியீடு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது புள்ளிகள் இறக்கத்துல முடிவடைந்தது. நாஸ்டாக் குறியீடு நானூத்தி முப்பத்தி எட்டு புள்ளிகள் இறக்கத்திலும், பிராடர் மார்க்கெட் பரந்த சந்தை S and P five hundred என்று ஐநூறு பங்குகளை உள்ளடக்கிய குறியீடு அது கூட நூறு புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்தில் முடிவடைந்தது. எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு பெர்சென்ட் வரைக்கும் இறக்கத்துல வந்து அன்னைக்கு வணிகம் நடந்தது. அதனுடைய தாக்கமும் ஏற்கனவே இறங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சந்தையில சேர்க்கை துவக்கத்திலிருந்தே நம்முடைய சந்தை வந்து ஒரு ஒரு வீக்கா தான் இருந்தது. ஆனால் வீக்கா துவங்கிய பிறகு பெரும்பாலும் பக்கவாட்டு நகரத்துல தான் இருந்தது. அதற்கு பிறகு ஒரு பெரிய பெரிய வீழ்ச்சியை சந்திக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸ்டேபிளா இருந்தது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, மதியத்திற்கு பிறகு அமெரிக்க பங்கு சந்தைகள் எடுத்துக்கிட்டோம்னா மீண்டும் வந்து ஒரு ஏற்றம் இன்னைக்கு பார்க்க முடிந்தது. ஃபியூச்சர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அமெரிக்க பங்கு சந்தை மாலை இன்னைக்கு இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு தான் திறக்கும். அது சம்மர் வின்டரை பொறுத்து ஏழு மணி அல்லது எட்டு மணி மாலை நேரம். இன்னைக்கு எட்டு மணிக்கு திறக்கும். அதற்கு முன்பு ஃபியூச்சர்ஸ் ட்ரேட் ஆகும். அந்த ஃபியூச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ற ஐநூறு பங்குகளை உள்ளடக்கியது முப்பத்தைந்து புள்ளிகள், அரை சதவீதத்திற்கு மேல ஏற்றத்துல இருக்கு. யூஎஸ் தேர்ட்டிங்கிறது கிட்டத்தட்ட முந்நூறு புள்ளிகள் ஏற்றத்துல இருக்கு. அதே மாதிரி யூஎஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற குறியீடு நூறு புள்ளிகளுக்கு மேல் ஏற்றத்துல இருக்கு. எல்லாமே அரை சதவீதத்திலிருந்து முக்கால் சதவீதம் ஏற்றத்துல இருக்கு. சோ அதனுடைய ஒரு ட்ரெண்ட்னால வந்து நம்முடைய வீழ்ச்சி ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டு பக்கவாட்டு நகர்தல்ல இருந்தது. அந்த இறங்கிய பிறகு பக்கவாட்டு நகர்தல் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப நீங்க தொடர்ந்து ஐந்து மாதங்களாக இது வந்து இறங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. இந்த பிப்ரவரி எண்ட் வந்துச்சுன்னா அது ஐந்தாவது மாதம்.
ஆமா
அப்போ இது வந்து எதுவும் அபாயத்துக்கான சிக்னலா சார்?
ஆமா
இதுக்கு முன்னாடி ட்ரெண்ட் எப்படி இருந்துச்சு சார் அந்த மாதிரி குறையும் போது?
அப்படி சொல்ல முடியாது. நான் சொன்ன இந்த தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சுல வீழ்ச்சி வந்து முப்பத்தோரு பெர்சென்ட் சந்தையில பிராடர் இண்டெக்ஸ், அதாவது மெயின் இண்டெக்ஸே சொல்றேன், மேஜர் இண்டெக்ஸே. அதே மாதிரி வந்து தொண்ணூத்தாறுல இருபத்தாறு பெர்சென்ட், தொண்ணூத்தொன்னுல இருபத்தெட்டு பெர்சென்ட், தொண்ணூத்தெட்டுல வந்து இருபத்தாறு பெர்சென்ட், திரும்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபத்தோரு பெர்சென்ட். பட் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு அல்லது பதிமூன்று சதவீதம் தான் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அந்த வீழ்ச்சிக்கும் இந்த வீழ்ச்சிக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னா, அப்பொழுது எஃப்ஐஎஸ் வித்த பொழுது வாங்குவதற்கு ஆள் இல்லை, எல்ஐசி மட்டும் தான் வாங்குவாங்க. அதை மீறி விற்கும் பொழுது மார்க்கெட் பெரிய அடியை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் துவங்கி அந்த ஆண்டுல வந்து கிட்டத்தட்ட பங்குச்சந்தை வந்து எழுபது பெர்சென்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது. அந்த மாதிரியான வீழ்ச்சியை அதற்கு முன்பு நான் பார்த்ததில்லை. சோ இப்ப பார்த்தீங்கன்னா வந்து இரு இந்த பதிமூணு பெர்சென்ட்ங்கிறது வீழ்ச்சி கம்மியா இருக்குது, குறைவா இருக்கிறதுக்கு காரணம் டிஐஎஸ், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அது போக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதுல குறிப்பாக எஸ்ஐபில சிறு முதலீட்டாளர்கள் பெரிய அளவுல தொடர்ந்து சந்தைக்கு ஆதரவு கொடுத்து வர்றதுனால இந்த வீழ்ச்சிங்கிறது ஓரளவு மட்டுப்பட்டிருக்கு. ஒருவேளை எஸ்ஐபி வந்து மிகப்பெரிய அளவுல நின்று அவங்க பணத்தை வித்ட்ரா பண்றதும் அதிகரிச்சால் இந்த வீழ்ச்சி அதிகரிக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன். எஸ்ஐபி கொஞ்சம் நிற்கும். சில பேர் எல்லாருமே வந்து தைரியமா முதலீடு செய்ய மாட்டாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் இந்த அடுத்த ஓராண்டு முதலீடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு நீங்க என்னதான் உறுதி கொடுத்தாலுமே பயத்துல பேனிக்ல கொஞ்சம் எஸ்ஐபியை நிறுத்துறவங்க நிறுத்தத்தான் செய்வாங்க. ஆனா எல்லாரும் நிறுத்த மாட்டாங்க. சோ அதனால வந்து அந்த நிறுத்துறதுக்கு தக்க இந்த வீழ்ச்சியினுடைய வேகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் பெரிய பேனிக் ஆகிற அளவுக்கோ பயப்படுற அளவுக்கோ அந்த மாதிரியான ஒரு ஒரு நோக்கம் நம்ம இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய வந்து குறியீட்டினுடைய ஏற்றம் அளவுக்கு இல்லை நிறுவனங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவ்வளவுதானே தவிர மோசமா இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. சோ மோசமா இருந்தாதான் நம்ம வந்து பங்குச்சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அது இல்ல. அப்படியே ஒரு வேளை வந்தால், ஏன்னா தற்காலிகமாக ஒரு பேனிக்ல எஃப்ஐ வித் அடுத்து வாங்க முடியாம டிஐ வித் அப்புறம் பிஎம்எஸ் போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட் பண்றவங்க வித் எஸ்ஐபி எல்லாம் இப்படி ஒரு மோசமான சூழல் வந்தால் ஓரிரு வாரங்கள் அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறு குறைவா இருப்பதை தான் நான் பார்க்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில திடீர்னு அந்த பியரிஷ் மார்க்கெட்டை நோக்கி போற அந்த ட்ரெண்ட் திடீர்னு அப்பப்போ வந்து பாசிட்டிவா மாறுது இல்ல சார்?
ஆமா,
அந்த சேஞ்ச் வரும்போது நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டார் சார், நம்ம வந்து பொறுமையா வெயிட் பண்ணுங்க இன்னும் இறங்கும் அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க, அதனால காசை நான் கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன், ஆனா திடீர்னு இப்படி ஏறும்போது எனக்கு கொஞ்சம் பயமா வருது, இப்ப நம்ம வாங்கணுமா இல்ல வெயிட் பண்ணணுமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வருது அப்படிங்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டோமா, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை காத்திருப்பதன் மூலமாக அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் காத்திருக்கிறதுக்கு ஆன காலகட்டத்தை தாண்டிட்டோம், முதலீட்டை துவங்குவதற்கான காலகட்டம் இது.
ஆ. ம்.
இதையே நம்ம கான்சியஸா சொல்ல வேண்டியிருக்குன்னா கையில இருக்க பணம் மொத்தத்தையும் இப்பவே போட்டுறக்கூடாது. ஏன்னா யாருக்குமே இது எங்க பாட்டம்ங்கிறதுன்னு தெரியல, எந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறது ஓரளவு தெரியுது.
ஆ.
இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிறதுல இப்ப ரெசிஸ்டன்ஸ், அதுக்கடுத்து இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறதுல ஒரு ரெசிஸ்டன்ஸ், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. இது தெரியுது நமக்கு. சப்போர்ட் எங்கன்னு தெரியல நமக்கு.
ம்.
சப்போர்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்திருக்கணும், அதை தாண்டிய பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுல ஒரு சின்ன சப்போர்ட் இருக்கு. அதை தாண்டினால் கம்ப்ளீட்டா வந்து little longer time bear market போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். சோ அதனால நம்ம இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும்னா எஸ்ஐபி முறையில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்டா நம்ம முதலீடு செய்யணும். நம்ம ஏன் அப்படி பண்றது இல்லைன்னா, நான் இன்னைக்கு வாங்கிட்டா இன்னையில இருந்து வந்து ஏறிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அதுதான் நடக்காது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு இறங்குனா இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்ப கையில காசு இல்லையே சார்னா நூறு ரூபாய் இருக்குன்னா ஐந்து ஐந்து ரூபாயா பிரித்து சிறுக சிறுக முதலீடு செய்யறதுல தவறு இல்லை.
ம்.
ஒட்டுமொத்த அப்படி ஒருவேளை ஏறிடுச்சுன்னா விட்டுருவோம், வேறு பங்குகள் கிடைக்கும், வேறு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏறிடும்னு பயந்து மட்டும் நம்ம வந்து டைமிங் பண்ணக்கூடாது, தொடர்ந்து முதலீடு செய்யறது நல்லது. அப்படி ஒருவேளை நீங்க வந்து இப்போ வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட், நூறு பாயிண்ட், இருநூறு பாயிண்ட் ஏறிடுச்சு, பரவாயில்ல வாங்குங்க. நீங்க ஐந்து ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் காத்திருக்க போறீங்கன்னு சொல்லிடும் பொழுது ஒரு நல்ல தரமான பங்குகள், முன்னணி பங்குகள், நல்ல ப்ரொமோட்டர்ஸ் உள்ள பங்குகள், கார்பரேட் கவர்னன்ஸ் நல்லா இருக்க பங்குகள், எதிர்காலம் வளமா இருக்குன்னு நம்பக்கூடிய நிறுவனங்கள், நிச்சயமா இந்த நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ அல்லது ஐந்து பர்சன்டோ பத்து பர்சன்ட்ல நீங்க இழப்பு ஏற்பட போறதில்லை. ஏன்னா நீங்க எதிர்பார்க்கறது ஐந்து ஆண்டுகள்ல வந்து ஆறு ஆண்டுகள்ல இரு மடங்காகிறதோ பத்து ஆண்டுகள்ல மூன்று மடங்கு மேல ஆகிறதோ அப்படிங்கிற ஒரு ஆதாயத்தை நோக்கித்தான் பெரும்பாலும் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் கூட பங்கு சந்தைக்கு வர்றாங்க. நல்ல பங்குகளை முதலீடு செய்து நீண்ட காலமாக காத்திருக்கும் பொழுது அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால நம்ம ஒருவேளை வாங்கிட்டோமே அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வாங்குறது நல்லது, சிறுக சிறுக வாங்குறது நல்லது.
சார், இப்போ இந்த TESLA நிறுவனம் இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தகவல்லாம் வருது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால நம்மளுடைய சந்தையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படலாம் சார்?
See, அந்த தகவல் வந்த பிறகு ஏற்கனவே இறங்கிக்கிட்டு இருக்க டாடா மோட்டார்ஸ் மாதிரியான ஆட்டோமொபைல் பங்குகள் எல்லாமே, இன்க்ளூடிங் எம்என்எம் எல்லாமே வந்து மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பித்தது இன்னும் அதிகமாக.
ம்.
பட் இதுல நம்ம ஒரு ஒரு சாதகமான ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, டெஸ்லா அட்ரஸ் பண்ற மார்க்கெட்டுங்கிறதே வேற, அவங்களுடைய பிரைஸ் பாயிண்ட் வேற.
ம்.
அந்த பிரைஸ் பாயிண்ட்டை பத்தி கவலைப்பட வேண்டியது பைடு சைனீஸ் கார் மேக்கர் தான் கவலைப்படணும்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு பிரீமியம் செக்மெண்ட்னு சொல்றீங்களா சார்?
இந்தியாவில் அந்த Premium segment.
ம்.
ஸோ நம்ம டாடா மோட்டார்ஸோ மாருதியினுடைய மாஸ் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து not premium segment, அதுக்கு அடுத்த செக்மெண்ட்டை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நடுவில் உள்ள செக்மெண்ட் ஹுண்டாய் கூட அந்த மாதிரியான செக்மெண்ட் அல்லது மாஸ் மார்க்கெட் தான் பண்றாங்க. ஸோ அதனால ஒண்ணு பயப்பட வேண்டியது இல்லை.
ம்.
ரெண்டாவது, இது வந்து ரெகுலரா மார்க்கெட் கரெக்ஷனால தானே டெஸ்லாவை பார்த்து பயந்து வரதா நினைக்கல. ரெண்டாவது, டெஸ்லா வர்றதுனால இந்திய உதிரி பாகங்கள், ஆட்டோமொபைல் துறையில் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய பல நிறுவனங்களுக்கு இதுல வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்க சான்ஸ் இருக்கு. என்னன்னா, இந்தியாவில ஃபேக்டரி செட் பண்ணிட்டா அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இந்த மாதிரி உள்ளூர்ல வாங்கணுங்கிற ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. அதை சில பேர் ஃபாலோ பண்றது இல்லைன்னு குற்றச்சாட்டுகள் எழுந்தால் கூட இது அவங்களுக்கே லாஜிக்கலா லாஜிஸ்டிக்கலா பார்த்தா லோக்கலா வாங்குறது ப்ரொக்யூர் பண்றது பெட்டர். இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஃபோர்டு இருந்தப்பவும் சரி, இப்ப ஹுண்டாயும் சரி, பெரிய அளவுல லோக்கல் ப்ரொக்யூர்மெண்ட் பண்றாங்க ஸ்பேர்ஸ். அது மாதிரி வரும்பொழுது ஹுண்டாய் டெஸ்லானால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய உதிரி பாகம் தயாரிக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இவி சார்ந்து அந்த நிறுவனங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். பயப்பட வேண்டியதில்லை. இது ரெகுலர் மார்க்கெட் கரெக்ஷனுடைய ஒரு அங்கம், அவ்வளவுதான்.
ஓகே சார், பாப்போம். டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவில் ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதிப்பாருன்னு தெரியல சார். பொறுத்துன்னு பார்ப்போம். ம்.
Commercial considerations always overrule political. அந்த மாதிரி தான் இப்போ தொழில் இன்னைக்கு வந்து அரசியலை ஓவர்டேக் பண்ணிட்டதா தான் நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில வந்து அவரு தனக்கு என்ன லாபம்னு டெஸ்லா ஓனர் பார்ப்பாரு. டியூட்டி போட்டாங்க, கவுண்டர் இந்த டியூட்டி எல்லாம் போட்டா கூட அதையும் தாண்டி அவங்க வந்து வேறு சில அனுகூலங்கள் இந்திய அரசாங்கம் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ம்.
இங்க நீங்க போட்டீங்கன்னா எனக்கு எங்க ஆளுகளுக்கு வேலை கிடைக்குது, எங்களுக்கு ஒரு அந்த இடத்தினுடைய மதிப்பு உயர்கிறது, அதை சுற்றி இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் வளமடைகிறது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை இந்திய அரசாங்கமும் எடுக்கும். நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த டாரிஃப் வார்ல வந்து இந்தியா மட்டும்தான் நஷ்டம் அடையும் இல்லை. ஒருவேளை அப்படி கடுமையாக அமெரிக்கா நடந்து கொண்டால் மற்ற நாடுகள் மட்டும்தான் நஷ்டம் அடையும் இல்லை. மற்ற நாடுகள் அடை நஷ்டம் அடைவதை விட அமெரிக்காவுடைய நஷ்டம் அதிகமா இல்லைனாலும் அதே அளவு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்ங்கிறது வெள்ளி என்று மார்க்கெட் சரிவே காட்டுகிறது. அமெரிக்க மார்க்கெட் சரிந்ததற்கு காரணம் அதுதான். வால்மார்ட்டிலிருந்து பல நிறுவனங்கள் இந்த டாரிஃப் ஹைக்னாலையும் எண்ணூறு டாலர் கீழே இருக்கிறதுக்கு வந்து எக்ஸம்ஷன் இருந்ததை ரிமூவ் பண்ணி திரும்ப அது அதில் ஏகப்பட்ட குளறுபடி அதை ஹேண்டில் பண்ண முடியல அந்த கஸ்டம்ஸ்ல உடனே திரும்ப அதை தற்காலிகமாக ஒத்து வைத்து, ஸோ இதெல்லாம் வந்து பாஸ்டர்ஸ். அது அஃப்கோர்ஸ் நம்ம ஃபுல்லா இக்னோர் பண்ண முடியாது. ஒரு ட்ரம்ப் இருக்கும் பொழுது எப்படி வேணாலும் போகலாம்.
ம்.
பட் இது வந்து ஒரு ஒன் சைடாவே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மல்டி போலார்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான புஷஸ் அண்ட் புல்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே அவங்களுக்கு எது அனுகூலம் அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் வந்தால் தற்காலிகமாக தான் இருக்கும். அதை தாண்டி good sense will prevail over a period of time.
Okay sir, சந்தையை விட வந்து கணிக்க முடியாதவரா இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். சரி, அவர் விஷயத்தை நம்ம பார்க்கலாம் சார்.
<laughs>
சார், இன்னொன்னு ஆர்பிஐ பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து இன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கரன்சி ஸ்வாப் மூலமா. அப்படின்னா என்ன சார் அது, என்ன சொல்ல வராங்க அதுல?
ஃபாரெக்ஸ் ஸ்வாப், அதாவது அவங்களுடைய ஸ்டடி படி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளுக்கு ஒரு கரன்சி கிரன்ச் இருக்கு, கிரன்ச் இருக்கு, லிக்விடிட்டி கிரன்ச் இருக்கு, கேஷ் கிரன்ச்.
ம்.
அதனால அவங்களால வந்து அதிக அளவுல கடன் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட்டை குறைச்சிருக்காங்க, லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மகாராஷ்டிரா பேங்க், ஸ்டேட் பேங்க் எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வட்டியை குறைக்க ஆரம்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்க தகவல், நேற்று வந்திருக்கிறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப அதிக கடன் வாங்குவது அதிகரிக்கும் பொழுது அதுக்கு பணம் தேவை. அப்ப அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த வங்கிகள் எல்லாம் டாலர் வச்சிருப்பாங்க. அந்த டாலரை எங்கிட்ட கொடுத்துரு, உனக்கு நான் ரூபாயா கொடுக்குறேன், மூன்று ஆண்டுகள் அந்த த்ரீ இயர்ஸ் நினைக்கிறேன் அந்த கேஷ் அந்த பீரியடுக்கு அப்புறம் திரும்ப நான் உனக்கு டாலரை தந்துடுறேன், எனக்கு ரூபாயை தந்துடுறேன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து இதுதான் currency three year swap auction சொல்லி பண்றாங்க.
ம்.
இது பிப்ரவரி இருபத்தெட்டு பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அது என்ன ரேட்ல நடக்குது, எப்படி நடக்குது இந்த ஸ்வாப் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஃபியூச்சர் டேட்ல அது அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுக்கு ஒரு பிரீமியம், அந்த ஒரு வட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது போட்டு அவங்க வாங்கிக்குவாங்க. இது வந்து ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா ரிசர்வ் வங்கிக்கு டாலர் வந்து ஏற்கனவே தொடர்ந்து வித்துக்கிட்டு இருந்தாங்க மார்க்கெட்ல ரூபாயை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு. அவங்களுடைய கையிருப்பு டாலர் நம்ம ஃபாரெக்ஸ் அந்நிய செலாவணி கையிருப்பு குறைஞ்சதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்ப இந்த மாதிரி இதன் மூலமாக அவங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் தற்காலிகமாக இந்த அவங்களுடைய அந்த டாலருக்கான தேவையை கொஞ்சம் பூர்த்தி செய்வதும் இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி அவங்க பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இதனால வந்து இந்திய ரூபாயினுடைய மதிப்புல ஏதாவது தாக்கம் இருக்குமா சார்?
நிச்சயமா இப்ப இந்த லிக்விடி இப்ப ரூபாயை இன்ஃபியூஸ் பண்ணும் பொழுது, லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணும் பொழுது ரூபாயினுடைய மதிப்பு வந்து அதாவது எதெல்லாம் லிக்விடிட்டி அதிகமா இருக்கோ அதனுடைய எது அதிகமா அவைலபிலிட்டி இருக்கோ அதனுடைய மதிப்பு கொஞ்சம் குறையத்தான் செய்யும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி நடக்கும் பொழுது ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதா பாக்குறேன், அல்லது ஸ்டெபிலைஸ் ஆகும்.
ம்.
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வந்து டாலர் வந்து என்எஸ்சில எண்பத்தாறு புள்ளி ஏழு ஒன்னு அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. ஓரளவு ஸ்டேபிளா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எண்பத்தி ஏழை தாண்டிய டாலருடைய மதிப்பு முன்பேற வணிகத்துல இன்ஃபேக்ட் ஸ்பாட்லேயே கூட எண்பத்தி ஏழு தொட்டது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் குறைய துவங்கி இருக்கிறது. பெருசா நான் இறங்கும்லாம் நம்பல, பெரும்பாலும் இனி பக்கவாட்டு நகர்தல்ல இருக்கும் அப்படிதான் நான் நினைக்கிறேன் டாலரை பொறுத்த வரைக்கும்.
சார், அடுத்து நம்ம இந்த தங்கம், அது ஏன்னா சந்தை வந்து ஒரு அன்சர்டனிட்டில இருக்கும்போது தங்கம் தான் கை கொடுத்துட்டு இருக்கு நிறைய பேருக்கு.
ஆமா,
தங்கம் எப்படி இருக்கு சார், தங்கத்தினுடைய நிலவரம்?
ரொம்ப சரியா சொன்னீங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் பங்குச்சந்தையில முதலீடு செய்தவர்களுக்கு பத்து பதினஞ்சு பர்சன்ட் இறங்கி இருந்தா கூட தங்கத்தின் காரணமாக இருபது பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றம் இருக்கிறத பார்க்க முடிகிறது. என்ன அலோகேஷன் கம்மியா இருந்திருக்கும் தங்கத்துக்கு, அதனால வந்து இந்த பதிமூணு பர்சன்ட் லாஸ் அந்த இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் மேக்கப் பண்ண முடியாது. இருபத்தி நாலு பர்சன்ட்ல ப்ராஃபிட்ங்கிறது ஏன்னா தங்கத்துக்கான அலோகேஷன் குறைவா இருக்கும்.
ம்.
பட் இந்த அசட் அலோகேஷன்ல இந்த லாஸை மினிமைஸ் பண்றதுக்கு தங்கத்தினுடைய ரோல்ங்கிறது ரொம்ப முக்கியம், வெள்ளியினுடைய ரோல். தங்கம் இன்னைக்கு வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவ், வெள்ளி பெரிய மாற்றங்கள் இல்லை, இன்னும் சொல்ல போனா வீக்கா தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் வெள்ளி கொஞ்சம் வீக்கா இருக்கு, கோல்டு ஸ்டேபிளா இருக்கு. குரூடை பொறுத்த வரைக்கும் அந்த எழுபது டாலர்களுக்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு, வீக்கா தான் இருக்கு. இந்திய பங்கு சந்தையிலையும் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி எழுநூறு எண்ணூறுலாம் போனது பாத்தீங்கன்னா இப்ப ஆறாயிரத்தி நூத்தி நாற்பதுக்கு வந்துருச்சு. ஸோ தொடர்ந்து ஒரு வீக்குனா தான் இருக்குது குரூடு. சில்வர் வந்து வீக் ஆகல, பட் புல்லிஷாவும் இல்லை. கோல்டுனுடைய புல்லிஷ்னஸ் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு.
சார், தொடர்ந்து ஐபிஓக்கள் ஏதாவது வெளியாக இருக்கா சார்?
இருக்கு. இப்போ கூட பாத்தீங்கன்னா, ஆனா பெரும்பாலும் S M E I P O H P Telecom India Limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருபதாம் தேதி துவங்கி இன்று முடிவடைகிறது. இது வந்து விலைப்பட்டியல் நூத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு, பங்கினுடைய விலை நூத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அது வந்து லாட் சைஸ் ஆயிரத்தி இருநூறு. எஸ்எம்இங்கும் பொழுது எப்போதுமே வந்து ஒரு நூறு ஐம்பது எல்லாம் வாங்க முடியாது, ஆயிரத்தி இருநூறு இதுல வந்து, ஏன்னா அந்த வேல்யூ வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல அப்படின்னு வச்சிருப்பாங்க, அதன் அடிப்படையில பிக்ஸ் பண்ணப்படுறது. இது ஓரளவுக்கு ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. அடுத்தது ஸ்வஸ்த் ஃபுட் டெக் இந்தியா லிமிடெடுங்கிற ஒரு ஐபிஓ, அதுவும் இருபதாம் தேதி துவங்கி இன்று முடிவடைகிறது. ஐந்து மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. இதுவுமே எஸ்எம்இ ஐபிஓ, தொண்ணூத்தி நாலு ரூபாய் அதனுடைய விலை, ஆயிரத்தி இருநூறு பங்குகள் லாட் சைஸ். மொத்த இஷ்யூ சைஸே இருபத்தி ஒன்பது கோடி தான். அதே மாதிரி இந்த முதல்ல சொன்ன ஹெச்பி டெலிகாமே முப்பத்தி நாலு கோடி தான். அதனால அது சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிறது பெரிய ஆச்சரியம் இல்லை. அதோட மார்க்கெட் மேக்கர்ஸ்லாம் இந்த எஸ்எம்இ ஐபிஓக்கு உண்டு, அண்டர் ரைட்டிங் உண்டு.
ம்.
பீசா ஷான் எக்ஸ்ப்ளோடெக் பீசா ஷான் எக்ஸ்ப்ளோடெக் லிமிடெட்னு ஒரு எஸ்எம்இ ஐபிஓ, அவங்க ஐம்பத்தொன்பது கிட்டத்தட்ட அறுபது கோடி ரைஸ் பண்ண முயற்சி பண்றாங்க. நூத்தி அறுபத்தைந்துல இருந்து நூத்தி எழுபத்தி ஐந்துங்கிறது விலைப்பட்டியல். இருபத்தொன்னு துவங்கி நாளை முடிவடைகிறது. அது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபுல்லி சப்ஸ்கிரைப்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் இருக்கிறதுனால நாளைக்கான எம்எம் முழுவா சப்ஸ்கிரைப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் பழைய டிமாண்ட் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது போக ஒரு நியூ லிஸ்டிங் குவாலிட்டி பவர் அப்படிங்கிறது, இது ஒரு word of caution. Quality power அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய அது இப்போ ஐபிஓ வந்தது, அது வந்து லிஸ்ட் ஆயிருக்குது. இது லிஸ்ட் ஆகிறப்போ ஒரு பர்சன்டோ ஒன்றரை பர்சன்டோ பிரீமியத்துல லிஸ்ட் ஆனிச்சு. அதாவது அதனுடைய பங்கு வெளியிட்ட விலையை நானூத்தி இருபத்தி ஐந்து நானூத்தி முப்பது ரூபாயை ஒட்டி லிஸ்ட் ஆனிச்சு. பட் முடிவடையும் பொழுது பத்து பர்சன்ட்டுக்கு மேல இறங்கி முன்னூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு தான் பங்கு சந்தையில பட்டியலிடப்படுகிறது.
ம்.
பட்டியலிடப்பட்ட அன்றே பத்து பர்சன்ட் லாஸ் அந்த ஐபிஓல. ஸோ இதை வந்து ம் ம்
நான் அந்த சந்தேகம் தான் சார் கேட்கலான்னு இருந்தேன் உங்ககிட்ட. இல்ல, நான் மார்க்கெட் நல்லா இருக்கும்போது ஐபிஓ வாங்கும் போதே நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா இப்ப சரிவு நேரத்துல ஒரு ஐபிஓ வெளியாகுறாங்க, எந்த நம்பிக்கையில வெளியிடுறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ஆமா,
ஆனா அதை வாங்கும்போது நம்ம எவ்வளவு தூரம் கான்சியஸா இருக்கணும்?
ரொம்ப கவனமா இருக்கும். இது இவங்கெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டதுனால அதற்கான முதலீட்டாளர்களை அவங்க லைன் அப் பண்ணியிருந்திருப்பாங்க, அந்த அடிப்படையில பண்றாங்க.
ம்.
பட் இவங்க கூட இப்ப தடுமாறுறாங்கிறத பார்க்கணும். முன்பு மாதிரி பங்கு வெளியீடு ஆரம்பித்த முதல் நாள் முதல் ஒரு மணி நேரத்துல இரண்டு மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிப்பட்ட செய்திகள்லாம் வர்றதில்லை. கடைசி நாள் வரைக்கும் காத்திருந்துதான் அதற்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து சேருகிறது. ஸோ அதனால இதுல வந்து எவ்வளவு தூரம் மேனேஜ்டு, அண்டர் ரைட்டர்ஸுடைய ரோல் எவ்வளவு, லீட் மேனேஜர்ஸோட ரோல் எவ்வளவு, மர்ச்சன்ட் பேங்கர்ஸோட ரோல் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ரொம்ப கவனமா இருக்கணும்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வழிகாட்டலின்படி எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்பலாம் சார்.
நிச்சயமா நிச்சயமா. நன்றி நன்றி வெங்கடேஷ்.
நன்றி சார்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.